வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Tissu cotton saree தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஷ்யூவும் காட்டனும் மிக்ஸான saree தான். இந்த saree வந்து நிறைய கலர் இருக்குது, ஆனால் நல்ல சைனிங் இருக்கும். டிஷ்யூ அப்படிங்கிறதுனால நல்லா சைனிங் இருக்கும். இதில் வந்து அந்த ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கங்கே ஒரு பெரிய பெரிய ஜமிக்கி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது. இது பிளேன் saree தான். பல்லுல வந்து டாசல் கொடுத்துட்டாங்க. அதனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரியில் வந்து நல்ல சைனிங் இருக்கும், அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுனா போதும். ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது இந்த சாரீக்கு. சாரீ ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும் கட்டிக்கும் போது. இந்த சாரியை வந்து நான் லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் ரன்னிங் ப்ளவுஸாகவே வரும். நீங்கள் அதே ப்ளவுஸை போட்டாலும் சரி, இல்லை இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வேறு டிசைனர் ப்ளவுஸு போட்டாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதில் மேக்ஸிமம் டபுள் ஷேட் sarees தான் நிறைய வரும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. கட்டிட்டு பார்க்கும்போது ரெண்டு ஷேடு கொடுக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா க்ரீனும் மெரூனும் சேர்ந்தது. அந்த க்ரீன் கலர் டாசலில் கொடுத்துருக்காங்க, மெரூன் கலர் வந்து பாடியில் தெரியும். இப்போ இது வந்து ஒயிட்டும் க்ரீனும் சேர்ந்தது. எல்லாமே மேக்ஸிமம் எல்லா சாரியுமே வந்து டபுள் டோனில் தான் வரும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் கட்டிட்டு லைட்டில் நிற்கும்போது ரெண்டு கலர் தெரியும். ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்போது ஒரு கலரும், இன்னொரு பக்கம் இருந்து பார்க்கும்போது இன்னொரு கலரும் தெரியும். இந்த சாரீ வந்து நீங்கள் அயன் கூட பண்ண தேவையில்லை. நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விரித்து காய வச்சிட்டிங்கனாலே போதும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. அதாவது லைட் கலர் இருக்குது, டார்க் டார்க் கலர் இருக்குது, வைப்ரண்ட் கலர் இருக்குது. எல்லா கலருமே மிக்ஸ் ஆகி தான் வரும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்திங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். கோ உங்களுக்கு காப்பர் கலரும் க்ரீன் கலரும் தெரியும். மேக்ஸிமம் எல்லா சாரீ பார்த்தாலும் அழகாக இருக்கும். இந் இது வந்து இப்போ யங் கேர்ள்ஸுக்கு வந்து இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீ. நீங்கள் ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். யூடியூப்லேயோ இன்ஸ்டாலேயோ போய் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் இந்த சாரீ கட்டியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு மேட்ச் ஆகிட்டு நீங்கள் ப்ளவுஸு போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். செல்ஃப் ப்ளவுஸும் போட்டுக்கலாம், இல்லை மேட்சிங்காட்டு வேறு ப்ளவுஸு போட்டிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து எட்டுலேருந்து பத்து நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆகிருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன சாரீ நம்மக்கிட்ட இருக்குது, அப்புறம் நம்ம சுடிதார் பண்ணுறோம் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.